ஒத்தப்புல தான்.
பர்த்டே.
சரிண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஸ்வீட்டு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே சரிங்க. அங்கிள் வந்திருக்காரு.
படிச்சிட்டு இருக்கமா.
ஏய் அங்கிள் வந்திருக்காரு.
யாருமா?
ஒண்ணுமே திங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னேன்ல.
ஆமா.
ஸ்வீட்லாம் கொண்டு வந்திருக்காரு. வா வந்திருக்காரு வா.
உங்க அப்பாக்கு பர்த்டேவா?
ஆமா.
இவங்க தாத்தாவுக்குப்பா.
என்னோட தாத்தா
எனக்கு புரியவே இல்ல. எனக்கு தாத்தானா உங்களுக்கு அப்பா தானே?
உனக்கு முப்பாட்டம் வேணும்.
தாத்தா சாவலியா? தாத்தா சாவலியா?
அப்படிதான் நல்லா இருக்காரு.
டேய் சீ இந்தாடி.
கல்லு மாதிரி உட்காந்துருக்காரு.
ஏய் பாதகத்தி சீ.
அப்போ அவர் எப்ப சாவாரு? அப்போ அவர் எப்ப சாவாரு?
எப்படி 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 எப்படி?
யாரு?
பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்க.
வாங்கண்ணே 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 வாங்க வாங்க.
இருக்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன ஸ்வீட்டு கையுமா வந்திருக்கிறீங்க?
நீ மட்டும் தான் இருக்கியா?
இல்லண்ணே, இந்த பாப்பா இருக்கானே. இன்னைக்கு அவளுக்கு முடியல, லேசா ஜுரம் மாதிரி இருந்துச்சு. அதை உட்காருங்கண்ணே உட்காருங்க.
ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குற நீ.
சரிண்ணே இருக்கட்டுண்ணே, சின்ன பிள்ளை ஒத்த பிள்ளை தான்.
பர்த்டே.
சரிண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஸ்வீட்டு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே சரிங்க
எல்லா வீட்டுக்கும் கொண்டு கொடுக்கணும். சரி முத முத உன்கிட்ட சொல்லிட்டு பர்த்டே கூப்பிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே சரிங்க.
ம் இந்தாம்மா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே.
சாப்பிடுமா. இருக்காங்க, எல்லாருமே வந்திருக்கிறாங்க.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆறு மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷனு.
சரிண்ணே சரிண்ணே, கண்டிப்பாக வந்துடுறேண்ணே.
வெட்டுவாரு.
சரிண்ணே சரிண்ணே, சந்தோஷம்ண்ணே சந்தோஷம்ண்ணே.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
லீவ் போட சொல்லிட்டேன்.
சரிங்கண்ணே.
உன் பிள்ளைய அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்கூலை கட் அடிச்சுட்டு எல்லாம் உட்காந்துருக்குது.
இல்லை அதுக்கு ஃபீவரும் சொன்னானே ஃபீவரும் சொன்னானே. அதுக்கப்புறம்
தான் புள்ளைய வளர்க்குறியா தெரியல போ. கூப்பிடாத.
விளையாட்டு பிள்ளையா இருக்கானே, இந்த கூப்பிட்றேனே. ஆர்த்தி ஆர்த்தி.
தூங்குதா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, இந்த இங்கே தானே இருக்கிறான். ஆர்த்தி வாமா, அங்கிள் வந்திருக்காரு.
படிச்சிட்டு இருக்கமா.
ஏய் அங்கிள் வந்திருக்காரு.
யாருமா?
ஒண்ணுமே திங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னேன்ல.
ஆமா.
ஸ்வீட்லாம் கொண்டு வந்திருக்காரு. வா வந்திருக்காரு வா.
Hi uncle.
தாத்தாவுக்கு பர்த்டேடா.
உங்களுக்கா? Happy birthday.
ஏய் என்னடா இது? என்ன இருக்குது?
ஆமா.
பர்த்டேக்கு ட்ரீட் கொடுங்க. உங்களுக்கு பர்த்டே சொல்ல கூட இல்லாம.
ஆறு மணிக்கு வா, தாத்தாவுக்கு தான் பர்த்டே, எனக்கு கிடையாது.
ஆமா.
யார் தாத்தா?
தாத்தாவுக்கு.
உங்க உங்க
வீட்டை பார்த்தாலே புடிக்குதுங்க. என்ன பார்த்தாலே புடிக்குதுங்க. என்ன
என்னடா இவன் தோத்துக்கு சத்தவனா இருப்பானா?
அங்கிளுடைய தாத்தாவுக்கு.
பார்த்தது இல்லையா?
உங்ககிட்ட விளையாடுறானே புள்ள. ஆமா, என் புள்ள வந்து என் நீங்க வர என் புள்ள மனசுக்கு பிடிச்சாத்தே வாங்குவான், இல்லைன்னா வாங்கவே மாட்டான்.
புள்ள வளர்த்துக்கப்போ.
பார்த்தாலே தெரிகிறது.
ஆமா.
உங்க அப்பாக்கு பர்த்டேவா?
ஆமா.
இவங்க தாத்தாவுக்குப்பா.
என்னோட தாத்தா
எனக்கு புரியவே இல்ல. எனக்கு தாத்தானா உங்களுக்கு அப்பா தானே?
உனக்கு முப்பாட்டம் வேணும்.
என்னது? தாத்தா சாவலியா? தாத்தா சாவலியா?
ஐயோ.
நல்லா புள்ளைய வளர்த்துருக்க இதெல்லாம் வந்து என்ன அவசர குணமா பேசுது பாரு.
ஏய் இந்தாடி அண்ணே, சே ஸ்வீட்டை கொடுத்தாமா திண்டமான்னு போக வேண்டியதானே.
ம் ம் நாங்கள் கிளம்புறோம், நீங்க வந்து சேருங்க போங்க.
அண்ணே வாங்கண்ணே, இருங்கண்ணே.
எங்க தாத்தா செத்து போயிட்டாரு, அதான் கேக்குறேன். உங்க உங்க தாத்தா இருக்காரா, உங்க அப்பா இருக்காரு, உங்க அப்பாவோட தாத்தா இருக்காருன்னா அப்ப
ஏய்
தலையெழுத்து என்னத்தை வளர்த்துருக்கீங்களோ
எனக்கெல்லாம் நான் பார்த்ததே இல்லை அவங்கள.
ஐயோ அண்ணே, ஏய் படி,
தேவையில்லாம. ம் ம்
உங்களுக்கு வயசு எழுபதுனா அப்போ உங்க தாத்தாக்கு வயசு தொண்ணூறா இருக்கும்.
இதெல்லாம் தேவையா?
அப்போ உங்க எனக்கு முப்பாட்டனா உங்க தாத்தாவோட தாத்தாக்கு அப்போ நூறு வயசுக்கு மேல.
ஏய்
நூற்றி இருபது வயசு அவனுக்கு. ம் அப்படிதான் நல்லா இருக்காரு, கல் மாதிரி உட்காந்துருக்காரு.
ஏய் சி டா டாடி. ஏய் வாதகத்தி சி.
ம்
அப்போ அவர் எப்ப சாவாரு? அப்போ அவர் எப்ப சாவாரு?
எப்படி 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 எப்படி
நல்லா புள்ளைய வளர்த்துருக்க மாட்டேன்.
ஓ
எப்படிங்க ஸ்வீட்டை பார்த்த உடனே பிடிங்கி திங்குது.
ஏய் ஐயோ சி சி ஏய்
என்ன இது? போ. ம்
இருங்க, டவுட் கிளியர் பண்றேங்க.
ஏய் ஏய் ஓ என்ன?
நீ ஆறு மணிக்கு வா வீட்டுக்கு. தாத்தா வந்து செயின் போட்டு உட்காந்துருப்பாரு, செயின் போட்டு உட்காந்துருப்பாரு.
செத்து போயிடுவாரா? செத்து போயிடுவாரா?
உனக்கு நான் செத்தா உனக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு.
ஏய் என்னடி?
இது இது இருக்கிறவனையெல்லாம் சாவடிச்சுட்டு இது பொழைச்சிட்டு போடும் போல இருக்கு.
அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு வர சொல்றாரு.
என்ன
ஐயோ ஏன்னா அவதான் சின்ன பிள்ளை தான் தெரியாம பேசுறா, நீங்க வேற கூட கூட பேசிட்டு இருக்கிறீங்க.
பாம்பு வந்து போட்ட குட்டி அதே சாப்பிட்றது மாதிரி இது வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுவிட்டு தாத்தா சாவடிக்குது. இல்லை என்னதான் புள்ளைய வளர்த்துருக்கீங்க இருக்கும்.
அங்கிள் காமெடி பண்றாரு, அப்படிதான் இருப்பாரு.
சே
ஏய் டா ஏச்சி போடி.
அங்கிள் ஏன் போறீங்க?
வேண்டாம், நீ வந்து பேசுறதே எனக்கு பிடிக்கல.
அண்ணே அண்ணே எதுவும் நினைச்சுக்கிறாங்க, சின்ன பிள்ளை ஏதோ சின்ன பிள்ளை தானே பேசிருச்சுண்ணே.
சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளை மாதிரி பேசணும். உன்னை விட உனக்கு பாட்டி மாதிரி பேசுது. இங்கே பாரு, இப்போ உங்க சங்கத்தமே வேணாம், நீங்கள் வரவும் வேணாம், நான் கிளம்புறேன்.
அண்ணே ஓ ஓ என்னண்ணே இப்படி?
இந்தா. அம்மா, உனக்காக தான் ஸ்வீட்டே புடுங்கினேன்.
ஏய் அறிவு இருக்கா இல்லையாடி உனக்கு?
உனக்காக தான்மா ஸ்வீட்டே புடுங்கினேன்.
சி எனக்கா அப்படிங்க ஆளு மூஞ்சியும் பாரு.
ஆ இந்தா.
ஆ அந்த ஆள் இந்த காம்பவுண்டு கூட நீ அசிங்கப்படுத்த போறேன் கிழவன்.
எனக்கு எனக்கு தெரியாது.
ஆ
எனக்கு வந்து நம்மளோட எனக்கு கொழு தாத்தா நான் பார்த்தே ஆகணுமா?
ஆ கொளுத்தத்தை பார்க்கணுமா?
வா எனக்கு கொழு,
செத்துதான் போகணும் மேல. ஆ ஒரு ஸ்வீட்.
எனக்கு கொழு தாத்தா போட்டோ வச்சு பார்க்கணுமா?
ஏய் ஏய் அடிச்சிருவே உன்னைய. ஸ்வீட் கொண்டு வந்தார்ல, மரியாதையா அதை வாங்கி எடுத்துட்டு பேசாம போட்டு தானே.
ஆஹாமா, இவர் பாத்தியா எவ்வளவு கெத்தா சொல்றாரு. எங்க தாத்தாவுக்கு பர்த்டே நானும் சொல்லணும்.
ஆ அந் அந்த ஆளு கஞ்சி ஊத்தாம கஞ்சி ஊத்தாம அந்த ஆளு வங்கலையா கிடக்குது.
எங்க தாத்தாக்கு பர்த்டே. இப்படி கஞ்சி கஞ்சி நம்ம தாத்தா செத்து போயிட்டாரா?
ஆ ஏய் ஆ ஏய்
இப்படி கஞ்சி கஞ்சி நம்ம தாத்தா செத்து போயிட்டாரா?
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நான் செத்துதான் பார்க்கணும்.
அதான் சாவன்னு சொல்ற, போய் கூட்டு வா.
ஆ ஏய் ஒழுங்கா வந்து குச்சிட்டாமா.
என் தாத்தா பார்க்கணும்.
ஏய் உக்கா சி உக்கா மொத உக்கா மொத.
போச்சா போச்சா.
ஆ ஆளு மூஞ்சி பாரு.
நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன் தாத்தா கிட்ட.
ஏய் சி ஆ ஏய் அப்படி பறிப்பணியே. ஆ அறிவில்லை உனக்கு?
நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
ஆ ஒரு ஸ்வீட்டு ஒரு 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 வயசான மனுஷனுக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டு வந்தோம்னா அப்படி டப்பாவோட பிரச்சனை அசிங்கம், வெளில தலை காட்ட முடியாது இனிமே என்னால. என்ன பண்ற?
மா நீ எஸ்கேப் ஆகாதம்மா.
என்ன நானே அடிச்சுட்டு சாவணும் நான் நீ சொல்றது மாதிரி.
அதான் சொல்றேன், செத்து
ஏய் விளக்கு மாதிரி பிஞ்சு விரும்பிஞ்சு சொல்லிட்டாமா.
அம்மா அப்ப எனக்கு கொழு தாத்தா வேணும். நீ செத்து செத்து போய் கூட்டு வா கொழு தாத்தாவை.
ஆ செத்து செத்து கூப்பிட்டு வரேன். ஆ கூப்பிடு, அங்கே நின்று தாத்தான்னு கூப்பிடு, வருவான் கிழவன்.
அம்மா நான் சிரிக்கு தாத்தா.
உன்னையவே சமாளிக்க முடியல, நான் கிழவனையும் கூப்பிட்டு சமாளிக்கிறேன்.
மா வாமா.
ஏய் சி இரு, கத்தாத. வாங்கி பறிச்சேல அந்த ஆள்கிட்ட அப்படியே பறிச்சேல. ஆ பேசாமல் தின்னுக்கிட்டு பேசாமல் ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டாமா. ஒரு தலைவலியாக இருக்குது எனக்கு.
அம்மா அட்டனே பண்ண முடியலம்மா. ஹலோ சொல்லுங்க அங்கிள்.
ஐயோ ஏய் ஏய்
அம்மா இங்கதான் இருக்காங்க. ஏன் முக்கியமான மேட்டரா கேட்கலாமா?
ஏய் ஏய் இந்தாடி.
சரி ஓகே இந்தாங்க இந்தாம்மா. பக்கத்து அங்கிள் கால் பண்றாரு.
ஆ சொல்லுங்கண்ணே. ஐயோ
என்னாச்சு, செத்து போயிட்டாங்களா ஏதாச்சும்?
ஐயோ அண்ணே, தெரியாமல் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக கேட்டானே. அப்படியா? இந்த காம்பவுண்டு பூரா அப்படி இந்த நான் அப்போவே சொன்னேன், இந்த கிழவன் காம்பவுண்டு பூரா நம்மளை அசிங்கப்படுத்தும்னு. உங்களுக்கு தான் என் மகளை பற்றி தெரியாதா? எதையாவது இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே பேசிக்கிட்டு இருக்குதுண்ணே.
மா
ஆ சரிண்ணே சரி. அசிங்க மானம் போகுது எனக்கு.
என்னம்மா யார் இப்ப போன் பண்ணாங்க?
ஆ சே, ஏன்டி இந்த இந்த பாக்ஸ் எதுக்கு அப்படியே வாங்குற நீ?
ஐயோன்னு சொன்னியே, யார் செத்து போனா?
ஆ எப்போ பார்த்தாலும் யார் செத்து போவா யார் செத்து போனே வாயில கேப்ப. உன் வாயில ஒரு குத்துனா என்ன வசம்பு வச்சு தேக்க உன் வாயில.
ஆ ஆமா எனக்கு சொல்லு.
ஆ ஆ வாயா இது.
நீதான் பெத்து போட்ட கழுதை பால் ஊத்துனல எனக்கு, பசுப்பால் ஊத்துனியா?
ஆ ஆமாம், அதான் கள்ளிப்பாலை ஊற்றிருக்கணும் உனக்கு, கழுதப்பாலை ஊற்றிருக்க கூடாது.
காசு கம்மியா இருக்குன்னு கழுதை பால் ஊத்திருக்க.
ஆ
எல்லாம் சின்ன வயசுல கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
ஐயா பார்த்தாங்க இவங்க காசு கம்மியாக இருக்குதுன்ட்டு. வாயை பாரு வாயை, அசிங்கமாக இருக்குது எனக்கு. எல்லாம் அந்த காமன் ஊர் சொல்லிச்சு அந்த கிழவன்.
சரி சரி, நீ எப்ப சாவ போற?
ஸ்வீட் கொண்டு வந்து அந்த பொம்பளை அப்படியே பறிச்சுக்கிடுச்சு.
எது?
ஏய் உதச்சிருவேன் சொல்லிட்டியாமா.
தாத்தாவை பார்க்கணும்.
ஏய் என்ன என்ன நீ சும்மா இருக்க மாட்டேன் நீ?
என்னம்மா என்னம்மா எனக்கு பிரச்சனை? நான் அப்புறம்
என்ன எப்ப பார்த்தாலும் என்ன வீட்டில் ஒரே ரணகம் பண்ணிட்டே இருக்கிற நீ?
நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்ல போறேன் எங்க அம்மா செத்துட்டாங்கன்னு.
ஏய் ஏய்.